ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் கோவக்காய் செடி முளைச்சிருக்கு, வாங்க பார்ப்போம்.
ஆ பேசுடா.
நம்ம கோவக்காய் செடி வந்து இதுதான். இங்கே பாருங்க, வேர்லாம் இது வரையும் போகுது, மேலே வரையும் போகுது.
ம்
இங்கே பாருங்க கோவக்காய் பழம்
தென்னை மரத்தோட பெருசு. பழம் காய் எல்லாமே இருக்கு.
பாருங்க, காய் தான் இப்போதான் வந்து பழம் இல்லை. இது முளைச்சிச்சுன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் அறுத்து அனுப்பிவிட்றேன்.
ம் ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோவக்காய் ஃப்ரீ.
சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கோவக்காய் ஃப்ரீ. ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இங்கே பாருங்க, இந்த தென்னை மரத்தில் இருக்க எல்லா கீத்துலேயும் இது செடி இருக்கு.
சரி, இது குடி.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்தில் ஆயா தாத்தா இது சாப்பிட்டு தான் இன்னும் சாவாமக்கிறாங்க. எல்லாரும் பார்த்துக்கோங்க, உடம்புல தெம்பாக்கும். இது வதக்கி சாப்பிட்டா இந்த கோவப்பழம் உடம்புக்கு நல்லது, சக்கரை நோய்க்கு நல்லது.
ம்
எல்லார் வீட்லேயும் கோவக்காய் செடி வைங்க, நல்லா சாப்பிட்லாம். கோவக்காய் அப்படி பிச்சு கையில் வச்சுக்கிறேங்க, அப்படியே இப்படி நிற்கிது.
ஆக்சுவலாக இந்த கோவக்காய் காயை விட இந்த இலை தான் ரொம்ப இதுக்கு ஹிஸ்ட்ரி இருக்குது. நைன்டிஸ் எயிட்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸ்லேட்டெல்லாம் பளபளன்னு ஆகணுமா கோவத்தலை. அதுவும் இது ஒரு ஒரு நாலு கோவத்தலை பிச்சுட்டு போய் நாங்கள் பல்பெல்லாம் வாங்குவோம். கோவத்தலைக்கு பல்பம். பண்டம் மாற்று முறை அந்த காலத்திலே கண்டுபிடிச்சது நைன்டிஸ் கிட்ஸ் தான். இயர்லி டூ கே கிட்ஸ் கூட. ஸோ வாங்க சார்.
இங்க பாருங்க, இதுதான் முல்லை செடி. இது பாருங்க செம்பருத்தி செடி.
ம் அதுவும் செம்பருத்தி.
இதுவும் செம்பருத்தி செடி தான், கலர் கலரா இருக்கும்.
அது ரெக்கு.
இது முல்லை செடி பெருசா வளர்ந்துருச்சு, சின்ன வயசுல இருந்து பார்த்துன்னுக்கிறேன்.
ஆக்சுவலாக அது ஜாதி மல்லிப்பூ,
உடனே போட்டு வச்சுருக்கிறேங்க.
Button rose.
Button rose rose. இங்க பாருங்க,
ஆக்சுவல் செம்பருத்திலே பல வெரைட்டி வச்சுருக்கு. இது வந்து நாட்டு செம்பருத்தியா நார்மல் செம்பருத்தியா?
நெட் நாட்டு
இது வந்து நாட்டு செம்பருத்தி. இது வந்து ஆரஞ்சு கலர். இதுதான் எனக்கு ரொம்ப
பிடிச்சா லைக் பண்ணுங்க, இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லைன்னா ஃபாலோ பண்ணுங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோன் ஐஃபோன் ஃப்ரீ.
சப்ஸ்கிரைப் பண்ணு. டே அவன் சொல்கிறதுக்கெலாம் நான் பொறுப்பு இல்லை, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க.
ஃபாலோ பண்றீங்க ப்ரோ, கோயம்புத்தூர் மாப்பிள்ள ஃபாலோ பண்றீங்களா ப்ரோ?
ம் இங்கே வந்து பட்டன் ரோஸ் செடி. இதில் நிறைய பூ வந்து இப்போ இதாகிருக்கு, பட் நிறைய வந்திருக்கு இதில். இங்கேயும் பூச்செடி. இப்போ நாங்கள் மொட்டை அடிச்சதுனால இந்த பூவெல்லாம் பொறிக்காமல் அதை பாட்டு அது வாக்கில் ஃப்ரீயாக விட்டு வச்சிருக்கோம்னா நேரம் இதெல்லாம் ஆட்டை போட்டிருப்போம். ம் சத்தமாகவே சொல்லலாம், பிரச்சனை இல்லை.
சளிக்கு சா சாப்பிட்றது.
அது இங்கே பாருங்க, கற்பூரவள்ளி செடி இருக்குது.
உனக்கு ஒரு காய் பிச்சு கொடுத்துட்றான்.
அழகாக ஃப்ரெஷ்ஷாக தலை தலைன்னு இருக்குது. கனகாமர செடி இவ்வளோ பெருசு வளர்ந்து நிற்கிது.
ஆனா பழுத்து கிடந்தாங்க சாப்பிடுறாங்க.
இதுக்குள்ளேயே குட்டி குட்டியாக ஹிடனாகி நிறைய செடிகள் இருக்குது.
பழுத்ததுக்கும் பறிச்சுக்கலாம். ஆனா இப்போ இப்போதைக்கு சும்மா ஒரு காய் மட்டும் போய் உன் கையில வச்சு.
இங்கே ஒரு குட்டி மாதுளை செடி வருது.
காய் நல்லா இருக்காது வேணாம்.
இது நாட்டு ரோஸ் செடி. இதுலேயும் பயங்கரமாக நிறைய பூவெல்லாம் விட்டு முடிஞ்சிருச்சு. வரும் பார்த்தீங்களா கனகாமரம் பூச்செடி நல்லா ஹைட் ஹைட்டாக இருக்குங்க. யூஸ்வலாக கொஞ்சம் ஷார்ட்டாகாமல் இருக்குது, ரொம்ப நாளாக இருக்கிறதுனால நல்லா வளர்ந்துருக்கு. ஜாதி மல்லி பூச்செடி அதோட முடிஞ்சு இப்போ செகண்ட் டைம் எல்லாம் இப்போ தான் அரும்பெடுக்க ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக அப்படியே ஹைவே ரோடு பக்கத்துலேயே எங்கள் எங்களுடைய இடம் வந்து நேச்சுரலாக இருக்கும். இங்கே வந்து ஒயிட் கலர் செம்பருத்தி நல்லா வளர்ந்துருச்சு எல்லாம். அதே மாதிரி அதில் பிங்க்கு என்னோட பர்சனல் ஃபேவரட். இந்த கலர் தான் அழகாக இருக்குது. இந்த ஒரு ட்ரெஸ் எடுத்தால் இந்த கலரோட ட்ரெஸ் எடுத்தால் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஒரு ஃபன் பண்ணுற விலாகாக தான் இருக்கும். ஸோ இந்த இடம்லாம் இப்போ தான் க்ளீன் பண்ணி மண்ணு கொட்டியிருக்காங்க. இங்கே இனிமேல் நிறைய குட்டி குட்டி செடி வரும் இனிமேல். இது பார்த்தீங்களா, இது யாருக்கெல்லாம் தெரியும் சொல்லுங்கள். அழகாக இருக்குது, வெயில் அப்படியே தக தகன்னு மின்னுது. செண்பகப்பூ செடி வந்து இப்போ மரமாக மாறிடுச்சு. இந்த வாசனை, இந்த பூ வாசனை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் தலைவலி வந்துடும். பட் ஸ்டில் நெக்ஸ்ட்டு நெல்லிக்காய் மரம்,
காலேஜுக்கு போகலான்னு ஒரு ஆசை
அடுத்து வாதானிக்காய் மரம்,
சாயங்காலம் தூக்கிட்டு போகலான்னு
சீத்தா மரம். கீழே வந்து இப்போ குட்டியாக வந்து மலை சீத்தா செடி. ஸோ எல்லாமே இருக்குது. என்ன வேணும்? இது எல்லாமே தானாக வந்ததா? இது எல்லாமே தானாக வந்த செடி. அதை பராமரித்து இப்போ இவ்வளோ பெருசாக மரமாக மாற்றி வச்சுருக்காங்க. இங்கே வாங்க, இங்கே பாருங்கள் கொய்யா மரம். அடுத்து நான் ஒரு பப்பாளி மரம் காட்ட போகிறேன். அது ரொம்ப ஹைட்டில் இருக்குது. அந்த மரத்தில் நம்ம படுத்துக்கிட்டே காய் பறித்து சாப்பிட்றலாம் போல். இங்கே பாருங்களேன், நானே இப்போ தான் பார்த்தேன். ஆக்சுவலாக ஷாக் ஆகிட்டேன். எவ்வளோ கீழே இருக்குது பாருங்களேன். அந்த காய் இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா ஆ இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா மண்ணை தொட்டுரும் போல். நைஸ். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நெல்லங்காடு, பக்கத்தில் ஒரு ரோடு, ரோஸ் செடி. இங்கே வந்து கீரை செடி, தண்டு கீரை செடி. ஆக்சுவலாக இது வந்து இவங்க விதை போட்டு வளர வச்சது. அழகாக இருக்குது பாருங்களேன், கலர் காம்பினேஷனே செமையாக இருக்குது. ம் ஆ இது வந்து மறிக்கொழுந்து.
மலையில கட்டுறது.
இது நல்லா ஸ்மெல்லாக இருக்கும்ல, மாலையிலலாம் சாமிக்கு கட்டுறப்ப கட்டுவாங்க. நல்லா வாசனையாக இருக்கும், செமையாக இருக்குது வாசனை. இந்த வாசனை ஏதோ ஒரு கோவில் எனக்கு ஞாபகப்படுத்துது. இது வந்து பாரிஜாதம், பாரிஜாதம் கத்தாழை செடி. ஆக்சுவலாக பாரிஜாதம், மறிக்கொழுந்து, அது பேர் என்ன, செண்பகம்,
மரகதம், சரி மனோரஞ்சிதம்,
மனோரஞ்சிதம், எல்லா பூக்களும் இங்கே கிடைக்கும். ஆ
வயலட் கலர் அந்த மாதிரி இருக்கும்.
டேரா பூச்செடி. இங்கே இந்த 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 மரம் எல்லாமே அதுவாகவே வளர்ந்து பாதுகாத்து வந்தது. பட் இந்த செடியெல்லாம் வாங்கி வச்சது தான். அந்த சைடு இருக்க மரம். அப்புறம் இந்த சைடு வந்தீங்கன்னா குண்டு மல்லிப்பூ செடி இருக்குது. இது
இது வந்து ரெட் கலர் இட்லி பூ,
இட்லி பூச்செடி.
தேன் பூன்னு சொல்லுவாங்க.
இட்லி பூ ரெட் கலரு. இது வந்து ரோஸ், இது ரெட் கலர் ரோஸ். பயங்கரமாக இருக்கும் அந்த ரோஸ். இப்போ இல்லை. ஒரு டைம் ஒரே மட்டும் ஒரு பத்து பூவாட்டம் பூத்துருந்துச்சு. அப்போ தான் நாங்கள் மொட்டை அடித்த புதுசு. இது என்னது?
அதான் மனோரஞ்சிதம்.
ஆ, இதுதான் மனோரஞ்சிதம். ஆனால் அது வந்து நான் பூ வந்தே பார்க்கலண்ணா. ஒன்றும் வரவே இல்லையா? வந்துச்சா?
இன்னும் வரல, இன்னும் சீசன் வரல, அப்பதான் செய்யணும்.
இதுவும் மரம் மாதிரி தான் வரும் போல்.
ம்.
இது பார்த்தீங்களா? இது நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை.
செந்தூரம் கலரில்.
இட்லி பூச்சி வந்து இந்த கலரில், என்ன கலரு?
செந்தூரம் ஒரு மாதிரி லைட் எல்லோயிஷாக இருக்கும்.
செந்தூரம், லைக் சந்தன சந்தன கலர், எல்லோ எப்படினாலும் சொல்லலாம். பட் நல்லாயிருக்கு. பூ பூ இல்லை, அன்னைக்கு வந்தப்போ இருந்துச்சு. இப்போ அரும்பு தான் இருக்குது.
அது அங்கே அங்கே மட்டும்
அடுத்து ரெட் கலர் இட்லி.
பின்னாடி அங்கே வாழை மரம்லாம் இருக்குது.
ம் போகலாம் போகலாம்.
ம்.
இதுதான் ஃப்ரண்ட் வியூ. இந்த சைடு காமிச்சதெல்லாம் இந்த சைடு இருக்குது. இப்போ வீட்டுக்கு சைடில் போகலாம். வல்லாரைக்கீரை ஆக்சுவலாக அது அது ரொம்ப வந்து யூஸ் பண்ணி அது விட்டதுனால இப்படி இருக்குது. இங்கேயும் அடுத்து கற்பூரவள்ளி, குண்டு மல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா வாழைச்செடிங்க நிறைய இருக்குது பாருங்க, அழகாக. இவ்வளோ நேரம்லாம் கூட இருந்தாங்க, கரண்ட் வந்து உள்ளே ஓடிட்டாங்க. அண்ட் இங்கே வந்து நெல்லிக்காய் செடி. இது என் பிள்ளை வயிற்றுல இருக்கிறப்ப வந்து இருக்குது. இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு காயே வச்சிருக்கு.
இது வந்து
மூணு அடுக்கு குண்டு மல்லி.
ஆ மூணு செடி சேர்த்து ஒரே இதாக வச்சுட்டாங்க இடம் இல்லாமல்.
இங்கே ஆக்சுவலாக ஃபஸ்ட்டில் கா காக்கலாம்பூவும் இருக்கும். இப்போ அது எல்லாம் ஆள் வே போயிடுச்சு அதோட சீசன். எலுமிச்சங்காயா,
ம்.
அப்புறம் ஒரு கத்திரிக்காய் செடி, வாழை மரம். இங்கே இத்தனை வாழை மரங்க தான். நானே இதை இத்தனை நாள் கவனிக்கலையே.
இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம். ஆனால் என்னென்ன இருக்குன்னு தெரியாது.
நானே இத்தனை.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you thank you. உனக்கும் உனக்கும் thank you என்னோட வீடியோவில் வந்ததுக்கு நன்றி.
Thank you.